யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா கொண்டாட்டங்கள் வேரிலிருந்து விழுது வரை என்ற துணைப்பொருளில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கடந்து வந்த ஐம்பது ஆண்டுகளை நினைவூட்டும் ஒளிப்படச் சுவடிக்கூட கண்காட்சி பார்ப்போரை பிரமிக்க வைத்தது. இக்கண்காட்சி கூடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து இன்று வரை வெளிப்படுத்துவதாக அமைந்தது. அந்த ஒளிப்பட சுவடிக்கூடத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட வரலாற்று பொக்கிஷங்களை இப்பதிவில் காணலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். J P Jaffna சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எங்களுக்கு ஆதரவை தாங்க. வாங்க கண்காட்சி கூடத்துக்குள்ள போகலாம்.
பட சுவடி கூடத்தில் ஏறத்தாழ எண்பது வகை எண்பது வகையான படங்கள், புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. சிற்பன் ராமநாதன், அவருடைய குடும்பத்தினர், அவருடைய இல்லம், அவர் அவருடைய மருகனார், மகளின் கணவர் என்று அவர்களுடைய இந்த ஃபேமிலி குடும்பத்தை விட்டு நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றை வந்து பிரித்து பார்க்க இயலாது. அந்த வகையில் ஆரம்பத்தில் இருந்து இந்த வரலாற்று ஓட்டமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த படங்கள் இந்த ஒழுங்கமைப்பில் முதலாவது சிற்பன் ராமநாதனுடைய குடும்பம் சார்ந்த தகவல்கள் படங்களாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. வளாகம் வந்து ஆரம்பத்தில் ரெண்டு மூன்று பீடங்களாக சிந்திக்கப்பட்ட போதும் விஞ்ஞான பீடம் வந்து பட்டுக்கோட்டை பணக்கல்லூரியின் வெளி புறநிலை படிப்புகள் அழகின்ற கட்டிடத்தில் ஒட்லி மண்டபத்தில் இருந்தது. பரமேஸ்வரா கல்லூரியில் திருநெல்வேலியில் வந்து மனித பண்பியல் பீடம் அமைக்கப்பட்டது. அதற்கான ஸ்கெட்ச் மேப், அந்த நிலப்படம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த எல்லைகளோட இட அமைவுகளோட. இந்த பரமேஸ்வரா கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் எப்படி இருந்தது, அந்த முதலாவது தலைவரார், அந்த வெளிப்புற தோற்றம் எப்படி இருபத்தோராம் நூற்றாண்டில் இருந்தது, இப்போ வந்து பரமேஸ்வரா கல்லூரி இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நிர்வாக மையமாக இருக்கின்ற பரமேஸ்வரா கல்லூரியினுடைய உள்தோற்றம், அதாவது இப்போ எங்கண்ட நிர்வாக மையமாக இருக்கின்ற அந்த நிர்வாக கிளை, பரீட்சை கிளை, அதுகளின் தற்போதைய நிலைப்பாட்டுக்கு முன்னர் பரமேஸ்வரா கல்லூரியாக இது இயங்கிய போதிருந்த நிலைமைகள் இந்த படத்தில் காட்சிப்படுத்தப்படுது. பிறகு வந்து பரமேஸ்வரா கல்லூரி மூடப்படுகிறது. பன்னெண்டாம் தேதியோட எழுபத்தி நாலில் மூடப்படுகிறது. பல்கலைக்கழக நிர்வாகம் அதை பொறுப்பேற்குது. பிறகு எப்படி அது உதயமாகுது, அதை எப்படி வந்து அன்றைய பிரதமர் வந்து இதை ஆரம்பித்து வைத்தார் என்கின்ற செய்தி பதிவுகளும் ஈழநாடு பத்திரிகை இதை ஆர்வமாக வெளியிட்டிருந்தது. அன்றைக்கு ஒரு சிறப்பிதழையும் வெளியிட்டிருந்தது. அந்த சிறப்பிதழினுடைய பிரதிகள் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அத்தோட ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா வருகை தந்து ஆலய வழிபாடுகள் முடித்து ஆரம்பித்து வைத்த நினைவுக்கல், நினைவுக்கல் பிறகு ஆரம்பித்து உள் மண்டபத்திற்கு சென்று செல்கிறது. சென்ற பின்னர் அங்கே முதலாவது மாணவரை பதிவு செய்த பின்னர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா உரை நிகழ்த்துகின்றார். அங்கே வந்திருந்த பிரதம அதிதிகள், மாணவர்கள் எல்லாரையும் அழைத்து உரை நிகழ்த்துகின்ற அந்த படம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதனைத் தொடர்ந்து இந்த ராமநாதன் அவருடைய நினை அவருடைய சொத்தாக வா இங்கே எங்களுக்கு உயர்கல்வி நிறுவனத்துக்கு வழங்கியிருந்த நிலையில அவரை முதன்மைப்படுத்தி அவருக்கு ஒரு சிலை திறப்பு இடம்பெற்றது. அந்த அங்குரார்ப்பண நிகழ்வு இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த பல்கலைக்கழகத்தின் ஐம்பது ஐம்பது வரலா ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் ஒரு சில சில முன்பதிவுகள், மனதுக்கு இதமான சில முன்பதிவுகள் இப்போ பல்கலைக்கழக சூழல் முழுக்க மாறிட்டுது. இருந்தாலும் அந்த முன்பதிவுகளை நாங்கள் இங்கே சில படங்கள் மூலம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி பத்திரிகைகள் எல்லாம் அந்த செய்தி பார்த்தோம். அந்த பல்கலைக்கழகத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் அந்த வாசல்ல ஒரு தேங்காய் உடைச்சு கும்பம் வச்சு பிரதம பேரா பேராசிரியர் கைலாசபதி, அப்போதைய மேயர் எல்லாருமாக வந்து சம்பிரதாயபூர்வமாக ஒரு சிரமதானத்தை மேற்கொண்டார்கள். அங்குரார்ப்ப நிகழ் நிகழ்வுக்குரிய ஒழுங்குகளை அந்த படம் ஒரு மிக அரிய படம் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருந்தது. அதை நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இவ்வாறு ஒரு பின்னணியோடு உருவாக்கப்பட்ட யாழ் வளாகத்தின் முதலாவது பேரவை. இந்த பேரவை பேரவை தான் பல்கலைக்கழக நிர்வாகத்தின் உயர் நிர்வாக மையம். அதன் அங்கத்தவர்களை நீங்கள் இங்கே பார்க்குறீங்கள். அதுக்கு பிறகு இந்த ஆலயம், பரமேஸ்வரன் ஆலயம், பரமேஸ்வரா கல்லூரி, பரமேஸ்வரன் பரமேஸ்வரனை மனதிருத்தி செற்பன் ராமனால் உருவாக்கப்பட்டது. இந்த ஆலயத்தினுடைய ஆரம்பம் வந்து பரமேஸ்வரா கல்லூரியின் இன்றைய சபைக்கூடத்தில் இருந்தது, பிரதான சபைக்கூடத்தில். அதை பிறகு ஆலயமாக அமைத்தவர் ஸ்ரீமாட்டி ஸ்ரீமாட்டி லீலாவதி ராமநாதன். அதை அந்த அது ஆரம்பத்தில் எப்படி இவ்வாறு காணப்பட்டதுன்றதும் அதற்கு முந்தைய சில தோற்றங்களையும் நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறோம். அந்த தோற்றங்களையும் நாங்கள் இங்கே அதை பதிவு செய்திருக்கிறோம். மேலும் வந்து இந்த நூலகம் ஒரு பல்கலைக்கழகத்தின் இருதயமாக கருதப்படக்கூடிய ஒரு நூலகம். அந்த நூலகத்துக்கு நூலகத்தை இங்கே அமைக்க வேண்டும் என்ற ஒரு ஆரம்ப திட்டமிடல் அந்த எழுபத்தி நாலாம் ஆண்டிலேயே இருந்திருக்கின்றது. அதற்கான ஒரு நில வரைபடம் ஒன்றும் இங்கே எங்களுடைய சுவடிக்கூடத்திலே படமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வித்யானந்தன் இந்த பல்கலைக்கழகத்தின் முன்னோடியாக இருந்து நிறைய விஷயங்களை உருவாக்கி தந்தவர். அவர் அவர் விதைத்த விதையிலிருந்து தான் இது முளைத்தது. அந்த நன்றி பாராட்டும் முகமாக அவருக்கு ஒரு சிலை ஒன்று நாங்கள் நூலகத்திலே திறந்து வைத்திருக்கின்றோம். அவருடைய பெயரும் வந்து வித்யானந்த நூலகம் என்று சொல்லி வித்யானந்த நூலகத்துக்கு சூட்டியிருக்கின்றோம். அந்த நிகழ்வு ஒரு சிலை திறப்பு நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து புதிய சிலை திறப்புக்கு முன்னரே இந்த பொன் வெள்ளி விழா ஆண்டிலே புதிய கட்டட திறப்பு இடம்பெற்றது பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களுடைய காலத்தில். அப்போ அந்த படம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுக்கு மேலதிகமாக இதில் ஒரு மிகவும் அரியதொரு புகைப்படம் வந்து சிற்ப ராமநாதனால் அமைக்கப்பட்ட ராமநாதன் கல்லூரி மருதனார் மடத்தில் உள்ளது. அப்போ இந்த ரெண்டு கல்லூரிகளும் பரமேஸ்வரா கல்லூரியை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில இந்த ராமநாதன் கல்லூரியையும் நாங்கள் இங்கே ஒரு காட்சிக்குள்ள எங்கண்ட சுவடி கூடத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து இருபது இருபத்தோராம் நூற்றாண்டு இருபது ஆண்டுகளில் இருபதாம் இருபத்தோராம் ஆண்டுகளில் இவ்வாறு ஒரு உன்னத கட்டிடமாக காட்சியளித்திருந்தது. இது ராமநாதன் அந்த காலப்பகுதியில் மருதனார் மடத்தில் வாழ்ந்த வீடு. இப்போ அதை திருத்தி இருக்கின்றார்கள். திருத்தி ஒரு நல்ல நிலையில் இருக்குது. இடைக்காலத்தில் ஒரு இடிபாடுகளுடன் காணப்பட்ட நேரம் எடுத்த படம். ஆனால் அது இப்போது நல்ல நிலையில காணப்படுகிறது. இந்த ராம இதில் தான் ராமநாதன் நுண்கலை கழகம், நூலகம் எல்லாம் இயங்கினது. பிறகு இந்த புது புதிய இடத்துக்கு இதை இவர்கள் மாற்றி விட்டார்கள். மாற்றி அந்த வாசல் திறப்பு விழாவினுடைய படம் இங்கே நுண்கலை கழகத்தினுடைய திறப்பு விழாவினுடைய ஒரு படம் ஒன்று இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நுண்கலை கழகத்தினுடைய முதலாவது பட்டப்படிப்பு மாணவர் அணி நடனத்துறையினர் இங்கே சீருடையுடன் இந்தளவு பேரும் முதலாவது மாணவ அணியினர் பட்டம் பெற்ற நடனத்துறையிலே பட்டம் பெற்ற மாணவர்கள் ஆசிரியர் பயிற்சி பயிற்றுவிக்கின்ற இந்த இந்த சீருடையுடன் தான் அவர்கள் அந்த முதலாவது அணியினர் வளமையாக தங்களுடைய கற்றலுக்காக செல்வார்கள். அதை இங்கே நினைவுபடுத்தி இருக்கின்றோம். அவர்களுடைய விரிவுரை மண்டபம் விரிவுரை மண்டபம் வந்து போல ஒரு களரி மாதிரி அந்த விரிவுரை மண்டபத்தை நாங்கள் இங்கே காண்கின்றோம். அது வந்து ஆரம்பத்தில் இப்படி வட்ட வட்ட க வட்டமான ஒரு கூரையால் வேய்ந்த ஒரு மண்டபமாக இருந்தது. இது எப்பொழுதும் நினைவுக்குரியது. மேலும் இந்த ராமநாதன் நுண்கலை கழகம் அல்லது இப்போ ராமநாதன் ஆற்றுகை பீடம் வளர்ந்து வருவதற்கு முன்னர் அரச நுண்கலை கழகமாக கல்வி திணைக்களத்தின் நிர்வாகத்துக்குள்ளே இருந்தது. அந்த புகைப்படம் எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இருந்த அரியதொரு புகைப்படம். அதன் பின்னர் இது நிர்வ பல்கலைக்கழக நிர்வாகத்துக்குள்ளே வருகிறது. அதுக்கு முன்னர் அரச நுண்கலை கழகம் என்ற பெயரில் இருந்த ஒரு வரலாற்றை இது கொண்டுள்ளது என்பதை நாங்கள் இங்கே ஆதாரபூர்வமாக அறிகின்றோம். இந்த ராமநாதன் பல்கலைக்கழகத்தினுடைய முதலாவது நடனத்துறையாக அங்கீகரிக்கப்பட்ட மன்னர் அந்த ஆளணியினர், விரிவுரையாளர்கள், வருகை விரிவுரையாளர்கள், நிர்வாகிகள் இங்கே காணப்படுகிறார்கள். இவ்வாறே இசைத்துறை இசைத்துறையும் அந்த ராமநாதனுடைய வீட்டிலே இருந்து இயங்கியது. அது ஒரு பெரிய நீண்ட நீண்ட இவ்வளவு பேரையும் வைத்து செயற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய கட்டிடம். அதிலே இசைத்துறையும் அங்கேதான். அந்த இசைத்துறை நிர்வாகிகள், விரிவுரையாளர்கள், வருகை விரிவுரையாளர்கள் இந்த படத்திலே காட்சிப்படுத்தப்படுகின்றார்கள். இதை கொண்ட இந்த பல்கலைக்கழகத்தினுடைய முதலாவது யாழ்ப்பாண வளாகத்தினுடைய, நாங்கள் இங்கே மாறி சிந்திக்கக்கூடாது, யாழ்ப்பாண வளாகம் ஆரம்பத்திலே வளாகமாக இருந்துதான் பல்கலைக்கழகமாக மாறியது. வளாகமாக இருந்தபோது துணைவேந்தராக இருந்தவர் சுமணதாச. இவர் யாழ்ப்பாண வளாகத்தின் முதலாவது துணைவேந்தர். வளர் துணைவேந்தராக இருந்த காலத்துல தான் பேராசிரியர் கைலாசபதி வந்து வளாகத்தின் வளாகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்கின்றார். இந்த இவர் வந்து Tamil துறையினுடைய பேராசிரியராகவும் வளாகத்தினுடைய தலைவராகவும் பின்னால் பீடாதிபதியாகவும் முன்னோடியாக இருந்து செயற்பட்டு பல்கலைக்கழக வளர்ச்சியில கூடிய பாடுபட்ட ஒரு முன்னோடியாக குறிப்பிடத்தக்கவர். மேலும் இந்த பல்கலைக்கழகம் வந்து எழுபத்தெட்டாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் பல்கலைக்கழக அந்தஸ்தை பெற்ற பிறகு நடைபெற்ற முதலாவது பட்டமளிப்பில் முதலாவது வேந்தராக இருந்தவர் பி மாணிக்க வாசகர், முன்னாள் நீதியரசர். அவருடைய படம் இது. மேலும் இவரோடு நீண்ட காலம் பீடாதிபதியாக இருந்தவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் விரு அபிவிருத்தியில மிகவும் காத்திரமான பங்கெடுத்தவர், நிறைய நூற்சேர்க்கை தொகுதியை உருவாக்கிய ஒரு முன்னோடி, என்றென்றும் மறக்கப்பட முடியாத காவண்ணா இந்திரபாலா, பேராசிரியர் காவண்ணா இந்திரபாலா அவருடைய பட்டமளிப்பு தோற்றம், இளமை தோற்றம். இவர் உடைய பெயரினாலே இந்த இந்திரபாலா மியூசியம் என்கின்ற ஒரு ஒரு நிறுவன ஒரு அமைப்பை இந்த பல்கலைக்கழகம் உருவாக்கி அவருக்கு நன்றி கூர்ந்து அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும் வகையிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. பேராசிரியர் லூதர் ஜெயசிங்கம், இவர் Jaffna காலேஜில் இருந்து வந்தவர், முதலாவது புவியியல் துறை பேராசிரியர். பேராசிரியர் வித்யானந்தன் இங்கே எவ்வாறு சிந்திக்கப்படுகிறார் என்று சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏறத்தாழ மூன்று தடவைகள் ஒன்பது ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட முப்பது வரை துணைவேந்தராக இருந்தவர், தலைவராகவும் இருந்தவர்.
Tamil துறையிலேயும் இருந்தவர், சிறந்த ஒரு பேராசிரியர். இவர் வந்து Tamil உலக தமிழாராய்ச்சி மாநாட்டுடைய தலைவராக இருந்து தமிழாராய்ச்சி மாநாட்டை நடத்தி நிறைவேற்றி தந்தவர். இவருடைய நினைவுரை தொடக்க பேருரை உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் இவர் ஆற்றிய உரையினுடைய தொடக்க உரையினுடைய அந்த படம், அவருடைய பின்னால தென்நாயகம் அடிகளார் இருக்கின்றார். அவர்கள் முன்னின்று உழைத்த அந்த தமிழாராய்ச்சி மாநாட்டு நிகழ்வு மிக முக்கியமான ஒரு பதிவாக பதிவாகவும் பல்கலைக்கழக உபவேந்தரனுடைய பதிவாகவும் இது இங்கே முதலாவது உபவேந்தர் என்ற வகையிலும் இந்த படம் இங்கே முக்கியத்துவம் பெறுகின்றது. இவ்வாறான ஒரு உயர்கல்வி பயணத்தில் வந்து ஒரு முதலாவது பட்டமளிப்பு எண்பதாம் ஆண்டு நடைபெறுகின்றது. அப்போது இந்த முதலாவது பட்டமளிப்பு வீரசிங்கம் மண்டபத்திலே நடைபெற்றது. அந்த பட்டமளிப்புக்கு திறந்த வெளியரங்கிலிருந்து தற்போது இந்திய கலாச்சார மையத்தமாக இயங்குகின்ற திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் இருந்த முந்தின திறந்த வழி அரங்கம், ஓப்பனிங் தியேட்டர்னு சொல்வார்கள், அதில் இருந்து நடைபவனியாக வீரசிங்கம் மண்டபத்திற்கு செல்வார்களாம். அந்த பவனியின் ஒரு பகுதி தான் இங்கே காட்சிப்படுத்தப்படுது. இது வந்து முதலாவது மாணவ ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில், மாணவர்களுடைய ஆலோசனை சபை. இங்கே பேராசிரியர் கைலாசபதி தலைவராக இருந்த காலத்தில் எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதிக்குரிய மாணவர் பேரவை. இந்த புகைப்படம் வந்து யாழ்ப்பாண வளாகத்தின் அந்தந்த துறைகள் விஞ்ஞானம், Tamil, புவியியல் முதலான துறைகளினுடைய தலைவர்களுடைய சங்கமமாக இருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாண வளாகத்தின் முதலாவது துறை தலைவர்களினுடைய அணி எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இவர்கள் துறை தலைவர்களாக இருந்து இங்கே பணியாற்றி இருக்கின்றார்கள். எழுபத்தொன்பதாம் ஆண்டின் நூலக அணியினர் எழுபத்தொன்பதாம் ஆண்டில் யாழ்ப்பாண வளாகம் உருவாகப்பட்ட காலத்தில் பலர் வந்து வட்டுக்கோட்டை Jaffna கல்லூரியிலிருந்து இங்கே வருகை தந்திருந்தார்கள். இதிலே வந்து சிறப்பாக கூறக்கூடியது ஒரு ஆங்கில ஆங்கிலேய விரிவுரை நூலக சிரேஷ்ட உதவி நூலகர் இங்கே இருந்திருக்கின்றார். டெரன்ஸ் மக்காவே என்றவரை கூறுவார்கள். போலந்து நாட்டிலேருந்து வந்தவர். மற்றது வந்து இதிலே சிவநேச செல்வன் இந்த நூலக நூலகத்தினுடைய நூற்சேர்க்கை மற்றும் செயற்பாடுகளிலே காத்திரமான பங்கை வழங்கியவர். மற்றும் ஏனைய நூலக அணியினர் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒத்துழை ஒத்துழைப்பின் பேரில் இந்த நூலகம் சிறந்த ஒரு நூற்சேர்க்கையை ஆரம்பத்தில் ஏற்படுத்தி கொண்டது. மேலும் இந்த இந்த குழுப்படங்கள் மாண எழுபத்தி எட்டு எழுபத்தொன்பது எண்பது கால பகுதிகளில் இருந்த மாணவ அணியினர் வந்து முதலாவது கலைப்பீடத்தினுடைய முதலாவது மாணவர் அணி வளாகமாக இருந்தபோது பெற்ற மாணவ அணியினர் அவர்களுடைய ஒரு படம், அழகியதொரு படம் எங்களுக்கு கிடைத்திருந்தது. இந்த எழுபத்தெட்டாம் ஆண்டு அணியினர் வேறு வேறு வகையாக கூடி எடுத்த குழு படங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் கள விஜயம் கள விஜயம் புவியியல் துறையினுடைய அது வந்து வரலாற்றுத்துறை போன்றவற்றினுடைய களப்பணிகள், அங்கே அவருடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் சார்ந்த அவர்களுடைய கள கள விஜயம் சார்ந்த படங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த நேரத்து விரிவுரையாளர்கள், மாணவர்கள் மணற்காடிலே இவர்கள் களப்பணி மேற்கொண்டு சென்ற காட்சி ஒன்று பதிவாகி இருக்கின்றது. மேலும் ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இவர்கள் வந்து செய்த ஒரு கள ஆய்வு இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்திரபாலா மியூசியத்தை உருவாக்கும் போது, உருவாக்கிய பின்னர் அவர் வரவில்லை, உருவாக்கும் போது இடையிலே அவர் இலங்கை வந்திருந்த சமயத்திலே இந்த காட்சி அதை எங்களுடைய புவியியல் துறை சார்ந்த முன்னோடிகள் அவருடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் இங்கே எங்களுக்கு கிடைத்துள்ளது. இதில் தமிழ்துறையினுடைய ஜாம்ப அறிவியல் புலமையாளர்களாக ஜாம்பவன்களாக சித்தரிக்கப்படுகின்ற பேராசிரியர் காவலர் சிவத்தம்பி, பேராசிரியர் கைலாசபதி மற்றும் சண்முகதாஸ் ஆகியோருடைய ஏதோ ஒரு நிகழ்வு படங்கள் இங்கே அவர்களுடைய அவர்களை மீள நாங்கள் பார்ப்பதற்காக இங்கே காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய பல்க பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்று ஓட்டத்தினுடைய இருபத்தைந்தாவது வெள்ளி விழா நிகழ்வுகள், இந்த நிகழ்வுகளிலே ஒரு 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 காட்சி இங்கே பதிவாகி இருக்கின்றது. மேலும் சித்த மருத்துவத்துறை கலைப்பீடத்திலிருந்து பிரிந்து போன ஒரு துறை. சித்த மருத்துவத்துறையினுடைய முதலாவது மாணவ அணியினருடைய வரவேற்பு நிகழ்வின் பின்னர் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் இங்கே காட்சிகளி காட்சியளிக்கின்றது. பொங்கு Tamil நிகழ்வு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதலாவது பொங்கு Tamil நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பிரதான வளாகத்திலே இடம்பெற்றது. அதனுடைய சில பதிவுகள் அந்த பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நடு மைதான பகுதியினுடைய சில காட்சிகளை நாங்கள் இங்கே காண்கின்றோம். அந்த முதலாவது பொங்கு Tamil நிகழ்வினுடைய அந்த பெயர் பலகை, இரண்டாவது பெயர் பலகை இவ்வாறு காணப்படுகின்றது. இரண்டாவது பேர் பெயர் பலகை இவ்வாறு காணப்படுகின்றது. மேலும் பட்டமளிப்பு விழாவினுடைய சில மேலும் சில காட்சிகள், முதலாவது பட்டமளிப்பு விழாவினுடைய மேலும் அந்த நகர்ந்து செல்ல அணியினர் நகர்ந்து செல்லும் காட்சிகள், துணைவேந்தர் சகிதம் அந்த நிர்வாகிகள் நகர்ந்து செல்லும் காட்சிகள் இங்கே தினகரன் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து பெறப்பட்ட காட்சிகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் முதலாவது நிகழ்வாக அங்குரார்ப்பணம் செய்கிறார்கள் மருத்துவ பீடத்தை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மருத்துவ பீடத்திற்கான ஒரு அடிக்கல் நாட்டும் நிகழ்விலே சங்கமிக்கும் இந்த அறிஞர் குழாம் உடைய காட்சிப்படுத்தல் இங்கே இடம்பெற்றுள்ளது. மேலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழ்துறையினுடைய வெளியீடாக வெளிவருகின்ற சஞ்சிகை தமிழோசை, அதனுடைய மாணவ அணியினர், ஒரு பகுதிக்குரிய மாணவ அணியினர் வித்யானந்தன், அவன் பேராசிரியர் அவன் வேலுப்பிள்ளை, பேராசிரியர் பாலசுந்தரம் முதலானோர் இங்கே காணப்படுகிறார்கள். இந்த நாட்டார் வழக்கியல் கழகம், நாட்டார் வழக்கியல் கழகத்தினுடைய அங்கத்தவர்கள், இந்த நாட்டார் வள பாரம்பரியமான அந்த கலையை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த கழகம், அதிலே பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை, பாலசுந்தரம், விமலா பாலசுந்தரம் சிரேஷ்ட உதவி நூலகராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பட்டியலாக்க பகுதியிலும் ஆவணக்காப்பு பகுதியிலும் வேலை செய்தவர். அவருடன் இணைந்து Tamil மன்ற மாணவர்கள் மற்றும் இதர துறைகளிலிருந்து ஆர்வமாக இணைந்து கொண்ட மாணவர்கள் கொண்ட ஒரு கழகமாக இது செயற்பட்டது. அப்துல் கலாம் ஒரு சிறந்த அறிஞர், ஒரு விஞ்ஞானி, மேதை. அவர் ஒரு தடவை இங்கே க பல்கலைக்கழகத்துக்கு வருகை தந்த போது எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் எங்களிடம் கிடைத்துள்ளது. மேலும் பரமேஸ்வரா கல்லூரி பற்றி நாங்கள் அதிகம் சிந்தித்து கொண்டிருந்த வேளையில் நூறு ஆண்டு கடந்த பின்னர் நூறு ஆண்டுகள் கடந்த பின்னர் அதற்கு ஒரு விழா எடுத்தார்கள் பழைய மாணவர்கள் சேர்ந்து. அவர்கள் எல்லோரும் ஒரு மலர் வெளியிட்டார்கள். அந்த மலர் இங்கே வெளியிடும் போது க நடந்த நிகழ்வுகள் நிகழ்வின் பதிவாக இது காணப்படுகின்றது. மேலும் Tamil பால பண்டிதர் வகுப்பு ஆரம்ப நிகழ்வுகளின் போது ஆரிய திராவிட பாஷாபிவிருத்தி சங்கத்தால் கடந்த நூறு ஆண்டுகளாக முன்னர் நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட இந்த கல்வி மரபு வழி கல்வி கல்வியினுடைய ஒரு தொடர்ச்சியாக அது இடையில தொய்வுற்ற நிலையில் அதை மீள பல்கலைக்கழகம் அதை பொறுப்பேற்று அன்றைய நிகழ்வை ஆரம்பித்தது. அந்த நிகழ்வின் படம் இங்கே உங்களுடைய கண்ணுக்கு விருந்தளிப்பதாக இருக்கின்றது. ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டுல உருவாக்கப்பட்ட ஒரு உயர்கல்வி நிறுவனம். இந்த நிறுவனத்தை வளர்த்தெடுத்த பல முன்னோடிகள் இருக்கிறார்கள். இந்த அவர்களுடைய அந்த சிந்தனை அல்லது அவர்களுடைய அந்த முயற்சிகளின் பிரகாரம் இன்றைக்கு இந்த பல்கலைக்கழகமானது பொன்விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த பல்கலைக்கழகம் பொன்விழா கொண்டாடுற காலத்துல பல பீடங்களை கொண்டு ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ச்சி பெற்றிருந்தாலும் இதுல ஒரு ஒரு முன்னோடி பீடமாக அல்லது ஒரு தாய் பீடமாக நாங்கள் இந்த கலைப்பீடத்தை கொள்கிறோம். இந்த கலைப்பீடம் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிறைவையும் தன்னுடைய நிறைவையும் ஐம்பது ஆண்டுகள் கடந்திருக்கின்றதை முன்னிறுத்தி ஒரு கொண்டாட்ட நிகழ்வை ஒழுங்கமைச்சிருந்தது. அது வந்து நாங்கள் பழைய எல்லா பழைய மாணவர்கள் எல்லாரும் இணைந்து இதை முன்னெடுத்திருந்தார்கள். அவர்களோடு நாங்கள் அந்த மூன்றாம் நாள் நிகழ்விலே எங்களுடைய தனித்துவமான நிகழ்வுகள் சிலவற்றை அரங்கேற்றி இருந்தோம் கலைப்பீடம் சார்பில். அதில் முதலாவது நிகழ்வாக கலைப்பீடத்தின் கீழே தற்பொழுது உள்ள பீட துறைகள் பல உருவாகி இருக்கின்றன, பல பாடத்துறைகள். அந்த துறைகளினுடைய வரலாறு தாங்கிய ஒரு நூல் வெளியீடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முத்தாய்ப்பாக மூன்று நிகழ்வுகள் இங்கே குவிமையப்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஒன்று அந்த நூல் வெளியீடு, ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஒளிப்பட சுவடிக்கூடம். இந்த ஒளிப்பட சுவடிக்கூடம் என்கிறது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றை படங்களின் ஊடாக தரிசனம் வழங்கி உண்மை வரலாறை கூறுகின்ற ஒரு நோக்கில் ஏறத்தாழ ஒரு எண்பது வகையான எண்பது வகையான படங்கள் இந்த ஒளி பட சுவடிக்கூடத்துல ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது. நுண்கலைத்துறையினருடைய உதவியோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழக வித்யானந்த நூலகத்தின் குழுவினராகிய நாங்கள் இணைந்து இதை தயார் செய்திருந்தோம். இந்த ஒளிப்பட சுவடிக்கூடத்தின் முக்கியமான நோக்கம் எங்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை படங்களின் ஊடாக மிக அரிய படங்கள் மற்றது ஆவணங்களின் ஊடாக நிறுவுவதாகத்தான் இது இருக்கின்றதுன்னு சொன்னால், வரலாறு கூறும்போது அதை நாங்கள் ஆதாரத்துடன் கூறுவதுதான் அந்த வரலாற்றுக்கும் ஒரு தனித்துவமான நிகழ்வாகும். அந்த அடிப்படையில இந்த பல்கலைக்கழக அமைப்பு, அதனுடைய தோற்றம், அதனுடைய பின்னணி, அதன் உழைத்த முன் முன்னோடிகள் எல்லோருடைய படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த காட்சிப்படுத்தல் ஏறத்தாழ நாங்கள் இந்த இதை ஒரு முன் நிகழ்வாக அல்லது ஒரு ஆரம்ப நிகழ்வாகத்தான் கருத்துல கொண்டு இதை தொடங்கி இருக்கிறோம். உண்மையில இப்படி அந்த கண்காட்சி இன்றைய மூன்று நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி என்ற அந்த மூன்று நிகழ்வு காலையிலிருந்து எட்டரையிலிருந்து நாங்கள் நாலு முப்பது மணி வரைக்கும் இந்த கண்காட்சியை எல்லோரும் பார்வையிடுவதற்காக அந்த காட்சி கூடத்தை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அங்கே வந்தவர்களுடைய கருத்தின் பிரகாரம் பலர் இதை சொன்னார்கள், இந்த அரிய படங்கள் இனிமேல் காண கிடையாது, இவற்றை நீங்கள் ஒரு மலராக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்து பதிவுகளை எழுதி கூட தந்துட்டு போயிருக்கிறார்கள். இன்னொரு வகையினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இவ்வாறான ஒரு காட்சி கூடம், ஒரு சுவடி கூடம் உண்டு, ஒரு மூன்று நாள் அல்லது ஒரு வாரம் அல்லது தற்காலிகமான அடிப்படையில் இல்லாமல் நிரந்தரமாக எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் புகழை, பெருமையை, வரலாற்றை பறைசாற்றக்கூடிய வகையிலான ஆவணங்களை உள்வாங்கி நிரந்தரமாக உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கருத்துக்களை வலியுறுத்தி அதிகமானோர் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுல இன்னும் ஒரு மிக நிகழ்வு, இந்த க கண்காட்சியை ஒழுங்கமைத்த ஒரு ஒருங்கிணைப்பாளராக செயற்பட்ட என்ற வகையில நான் தூர நின்று தரிசித்த விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லோருமே மிகவும் தங்களை மறந்து அற்புதமாக அந்த படத்தோட ஒன்றி அதை பார்வையிட்டார்கள். சில வயது வயது போன நிலையில தங்களுடைய இளமை படங்களை பல பேராசிரியர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அல்லது ஆரம்ப காலத்தில் எழுபத்தி நாலாம் ஆண்டுல இருந்த கட்டிடங்கள், அந்த அந்த விரிவுரை மண்டபங்கள் அவற்றை இப்பொழுது நவீனமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றவர்களுக்கு அதை பார்க்கும்போது ஒரு புலகாங்கிதம் ஏற்பட்டது. இதை அவர் உணர்வு பூர்வமாக ரசித்து இதை பார்த்ததை நான் நான் பார்த்தேன். அதில் எனக்கு வந்து இந்த கண்காட்சி ஒழுங்க ஒழுங்கமைப்பாளர் என்ற வகையில எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த வகையில நான் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த கண்காட்சி கூடம் எங்களுடைய ஒரு ஆரம்ப கருத்துருவாக்கம், இந்த நிகழ்வும் ஒரு கன்னி நிகழ்வு. இதை நாங்கள் நிரந்தரமாக தொடர்ச்சியாக வளர்த்தெடுக்கிறதுக்கு உங்களுடைய கைகோர்த்தல் அல்லது உங்களுடைய இணைவு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. இந்த வரலாறு சார்ந்து இது பயன்படும் என்று நீங்கள் கருதுகின்றவற்றை வந்து எங்களுடைய நூலகத்தோடு நீங்கள் பகிர்ந்து பகிர்ந்து கொள்வதன் மூலம் இதை நாங்கள் மேலும் வளர்த்தெடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய கைகோர்ப்பு இந்த சுவடிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் ஒரு உதவியாக இருக்கும். இதை நாங்கள் மேலும் மேலும் வளர்த்தெடுத்து கொண்டு போக வேண்டும். எங்களுடைய பல்கலைக்கழக வரலாறு, உயர்கல்வி வரலாறு, யாழ்ப்பாண வரலாறு என்ற வார தமிழர் வரலாறு என்ற எங்களோட பண்பாடு வரலாறு என்ற வகையாக இதை நாங்கள் அகலித்து கொண்டு செல்வதற்கு உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பையும் நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.